Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் இனி அதிக காசு கொடுத்து கடைகளில் வாங்காமல் வீட்டிலையே ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய நாலு விதமான நல்லா மொறு மொறு டீ டைம் snacks recipe எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஒவ்வொன்றும் புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதுவும் ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த நாலு விதமான ஸ்நாக்ஸும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பக்கோடா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ வெங்காயத்தை ரொம்பவே பெருசாக கட் பண்ண வேண்டாம், அதே மாதிரி ரொம்பவே பொடியாகவும் கட் பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த சைஸில் கட் பண்ணினீங்க அப்படின்னாலே போதும். இப்போ இது கூட அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, அப்புறம் அஞ்சு பல் பூண்டை தோலெல்லாம் நீக்கிட்டு இது மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே பொடியாக கட் பண்ணின ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை. ஸோ பக்கோடாவுக்கு கருவேப்பிலையும் மல்லியும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதனுடைய ஃப்ளேவர் வந்து அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதோட டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கருவேப்பிலை மல்லியுடைய ஃப்ளேவரெல்லாம் வெங்காயத்தில் இறங்கி பக்கோடாவுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ நல்லா கலந்தாச்சு. வெங்காயத்திலிருந்து ஓரளவுக்கு லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு அதிகமாக சேர்க்க வேண்டாம். ரெண்டு கப் கடலை மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். கூடவே காரத்துக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். ஸோ நம்ம ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடுபடுத்தி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வந்து மாவோட நல்லா சேர்ந்து வர அளவுக்கு. பாருங்க, இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு லைட்டாக தண்ணி விட்டு மாவு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ தண்ணி வந்து ஃபர்ஸ்டே ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க.
இந்த பக்கோடாவுக்கு மாவு அதிகமாக இருக்கணும், வெங்காயம் வந்து குறைவாக தாங்க இருக்கணும். நீங்கள் கப்பில் அளந்து எடுக்கிறதா இருந்தால் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின பெரிய வெங்காயமும் அது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துக்கோங்க. அளவு வந்து சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. மாவுடைய பதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவே ட்ரையாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே இணக்கமாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி கையில் ஒட்டாமல் எடுத்து உதிர்த்து விடுற போது நல்லா உதிர்ந்து வரணும். பாருங்கள், இது மாதிரி. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த மாவை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரே இடத்துல மொத்தமாக சேர்க்காம இது மாதிரி பரவலாக உதிர்த்து விட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் பக்கோடா உள்ளே சேர்த்ததும் மாவு வந்து உள்ளேயும் நல்லா மொறு மொறு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். ரொம்பவே சூடாக இருந்துச்சுன்னா மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே வந்து மாவு சரி வர வெந்திருக்காது. இப்போ மாவை உள்ளே சேர்த்ததும் இதை உடனே கலந்து விட்டுறாதீங்க. ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு இது மாதிரி பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கப்புறமா கரண்டி வச்சு இதை மெதுவாக கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இது மாதிரி கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் பக்கோடா சுற்றியுமே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். கலந்து விடாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு சைடு வெந்தும் ஒரு சைடு வேகாமலும் இருக்கும். பாருங்க, இப்போ பக்கோடா ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாயிடுச்சு. பபுள்ஸும் ஒரு தொண்ணூறு சதவீதம் அடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலிருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கு அப்புறமா வெளியில் எடுங்க. அப்போ தான் பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி எல்லா பக்கோடாவையுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பக்கோடா எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக அதே எண்ணெயில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயுடைய சூட்லேயே கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சிடும். கலர் மாறிடக்கூடாது, நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சுத்துனா போதும். அவ்வளோதான். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது எண்ணெயிலேருந்து வடித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பக்கோடாவோட ஒன்றா சேர்த்துடலாம்.
இது பண்ணுறதுக்கு நான் மீடியம் சைஸில் அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம ரெகுலராக சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற நார்மல் உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். ஊட்டி உருளைக்கிழங்கு இது மாதிரி எந்த விதமான ஸ்பெஷல் உருளைக்கிழங்கும் எடுக்கலை. ஏன்னா இதுதான் எல்லோருக்கும் ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும். இதுலேயே சிப்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு இது மாதிரி மேலே இருக்கிற தோலையெல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம தோல் சீவாமலும் செய்யலாம். ஆனால் தோல் சீவிட்டு செய்கிற போது தான் நம்ம பேக்கெட்லையெல்லாம் வாங்கக்கூடிய சிப்ஸ் மாதிரியே கிடைக்கும். உருளைக்கிழங்கு ரொம்பவே சின்ன சின்னதாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீவறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது ரொம்பவே கலர் மாறிடாமல் ஒரே மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள், இப்போ இதே போல் எல்லா உருளைக்கிழங்குலையுமே தோல் சீவி எடுத்துக்கோங்க. இப்போ தோலெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு இதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா தொடச்சிக்கோங்க. இப்போ ஈரப்பதம் போக நல்லா தொடச்சதுக்கப்புறமா இதை வாழைக்காய் சீவர கட்டையெல்லாம் நல்லா மெலிசாக சீவிடலாம். ரொம்பவே அழுத்தம் கொடுத்து சீவாமல் இது மாதிரி லேசாக சீவி எடுத்துக்கோங்க. அழுத்தம் கொடுத்து சீவனிங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு பீசஸ் வந்து மொத்த மொத்தமாக விழுகும். அப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது பொரியறதுக்கும் அதிக டைம் எடுத்துக்கும். பாருங்கள், இது மாதிரி லேசாக சீவனிங்க அப்படின்னாலே போதும். இது மாதிரி ஃபஸ்ட்டே எல்லா உருளைக்கிழங்கையுமே ஒரு பிளேட்டில் சீவி வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதா இருந்தாலும் பொரிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம டைரெக்டாக எண்ணெயில் சீவி விட்டும் பொரிக்கலாம். ரெண்டுமே ரொம்பவே ஈஸியான மெத்தடாக இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பேச்சஸாக எண்ணெயில் சேர்த்துடலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இருக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம சீவி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை உள்ளே சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுக்கிற வரைக்கும் ஸ்டவ் வந்து ஹை அண்ட் மீடியம் ஹீட்லேயே வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ உருளைக்கிழங்கை உள்ளே சேர்த்துட்டு இதை கைவிடாமல் லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. உருளைக்கிழங்கு நல்லா பொரிஞ்சு பபுள்ஸ் எல்லாம் ஒரு தொண்ணூறு சதவீதம் அடங்கினதுக்கு அப்புறமா இதை வெளியில் எடுத்துடலாம். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே உருளைக்கிழங்கு சீவி வச்சுட்டு இது மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியான மெத்தடாக இருக்கும். பாருங்கள், இப்போ சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ உருளைக்கிழங்கு ரெண்டு சைடுமே நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு கிறிஸ்பியாக வந்திருக்கு. பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி எண்ணெயில் கொஞ்சம் கூட சலசலப்பு இல்லாமல் நல்லா கிளியராக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவே உருளைக்கிழங்கு கலர் மாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு அந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்குச்சு அப்படின்னாலே போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அது விரித்து போட்டுட்டு அதில் இதை சேர்த்துடுங்க. உருளைக்கிழங்குல கொஞ்சம் நஞ்ச எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே ஈட்டிடும். இப்போ இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம ரெண்டாவது மெத்தடு பார்க்கலாம். இப்போ எண்ணெய்க்கு மேலே வாழைக்காய் சீவர கட்டையை வச்சு உருளைக்கிழங்க டைரெக்டாக எண்ணெயில் சீவி விட்டுருங்க. பாருங்கள், இது மாதிரி. இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தடாக இருக்கும். நமக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா உருளைக்கிழங்க டைரெக்டாக எண்ணெயில் சீவி விடுற போது எண்ணெயோட சூடு வந்து கையில் பட ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லா சமைக்க பழகிருந்தீங்க அப்படின்னா மட்டும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இப்போ உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்துட்டு இது நல்லா மொறுமொறுப்பாக ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட கலர் மாறிடாமல் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் நல்லா மொறுமொருவாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே போல் மீதி இருக்கிற எல்லா உருளைக்கிழங்கையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லா உருளைக்கிழங்கையுமே நல்லா பொரித்து ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட கலர் மாறாமல் நம்ம பேக்கெட்ல வாங்கக்கூடிய மாதிரியே நல்லா ஒன்று போல் கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட காரத்துக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்தரலாம். மிளகாய் தூளுக்கு பதில் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. ஸோ நான் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால காரம் குறைவாக தான் சேர்க்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூளை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த மிளகாய் தூள் சிப்ஸில் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இது மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூளும் போட்டு இதை நல்லா அலசி எடுத்து வச்சிருக்கேன். சுடுதண்ணி விட்டு அலசிக்கோங்க. ஏன்னா காலிஃப்ளவரில் கண்ணுக்கு தெரியாமல் சின்ன சின்ன பூச்சியெல்லாம் இருக்கும். நம்ம சுடுதண்ணி விட்டு அலசுற போது தான் அது எல்லாமே சுத்தமாக க்ளீன் ஆகும். அதே மாதிரி காலிஃப்ளவரை ரொம்பவே பெருசாக கட் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணிட்டீங்கன்னா இதில் மசாலா, உப்பு, காரம் இது எல்லாமே நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது இதை கோட் பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா. மைதா மாவை நீங்கள் விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அதுக்கு பதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு கூட சேர்த்து செய்யலாம். இதுலேயுமே காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்பவே நல்லா வரும். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடுங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ரெண்டு teaspoon Kashmiri red chilli powder. இது வந்து காரம் குறைவாக இருக்கும், நல்லா ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா தனி மிளகாய் தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடுங்க.
சேர்த்துட்டு இப்போ இதில் மீடியம் சைஸில் பாதி எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸ் எடுத்துடலாம். ஸோ நான் மீடியம் சைஸில் பாதி லெமன் ஜூஸ் சேர்க்கிறேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துடுங்க. நம்ம ரெகுலராக சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துகிற எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா திக்கான மாவு பதத்துக்கு இதை கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஃபர்ஸ்ட்டு ரொம்பவே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் சேர்த்து இருக்கிறதுனால தண்ணி அதிகமாக தேவைப்படாது. பாருங்க, இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். அப்பதான் இது காலிஃப்ளவர்ல நல்லா கோட் ஆகும். இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவரை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா காலிஃப்ளவர்ல நல்லா கோட் ஆகிற மாதிரி இதை கலந்து விடுங்க. ஸோ நம்ம எடுத்திருக்கிற மீடியம் சைஸ் காலிஃப்ளவருக்கு இந்த அளவுக்கு மசாலா பொருள் வந்து அளவாக இருக்கும். நீங்கள் எந்த சைஸில் காலிஃப்ளவர் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா மசாலா பொருளையுமே கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ மசாலா எல்லாமே காலிஃப்ளவரில் நல்லா கோட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது மசாலாவில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் போல காலிஃப்ளவர் மசாலாவில் நல்லா ஊறிடுச்சு. அதிக நேரம் ஊற வைக்கணுங்கிறது இல்லை, கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் போல ஊற வச்சிங்கனாலே போதும். இப்போ அடுத்தது இது எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இருக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துடுங்க. ஒரே டைமில் மொத்தமாக சேர்க்காம இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இல்லாமல் மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூடாக இருந்துச்சுன்னா மேலே மசாலா சீக்கிரமாக கலர் மாறிடும். உள்ளே வந்து காலிஃப்ளவர் சரி வர பொரிஞ்சிருக்காது. இப்போ எண்ணெயில் போட்டால் இதை உடனே திருப்பி போட்டுறாதீங்க. இது மாதிரி ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கு அப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு பபிள்ஸ் எல்லாம் ஒரு தொண்ணூறு சதவீதம் அடங்கினதுக்கு அப்புறமா வெளியில எடுத்துடலாம். அப்பப்போ இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போதான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். பாருங்க, இப்போ காலிஃப்ளவர் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு பபிள்ஸ் எல்லாம் ஒரு தொண்ணூறு சதவீதம் அடங்கிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் மசாலா காலிஃப்ளவர்லேருந்து கொஞ்சம் கூட பிரியவே இல்லை. எண்ணெயும் நல்லா கிளியராக இருக்கு. அதே மாதிரி ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு அந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்குச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடிச்சு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் ஒரு காட்டன் கிளாத் என்ன டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா விரிச்சு அதில் சேர்த்துடுங்க. கொஞ்சம் நஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே ஈட்டிடும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா காலிஃப்ளவரையுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா மொறு மொறுவாக சூப்பராக தயாராகிடுச்சு.
இந்த சிப்ஸ் பண்ணுறதுக்கு நான் பெரிய சைஸில் ஆறு நேந்திர வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம பழம் யூஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள், இது மாதிரி முத்துன நேந்திரங்காயாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு சிப்ஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது கலர் சேஞ்ச் ஆகாமல் ஒரே மாதிரி பொரிஞ்சு வரும். அப்படியே நம்ம கடையில் வாங்குற மாதிரி நமக்கு சிப்ஸ் கிடைக்கும். இப்போ மேலே இருக்கிற தண்டு பகுதியும் நுனி பகுதியும் கட் பண்ணிவிட்டு இந்த தோலை லைட்டாக கீறிட்டு தோலை உரித்து எடுத்துடலாம். பாருங்கள், இது மாதிரி ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு தோலை உரிக்கிற போது ஈஸியாக உரிக்க வரும். உள்ளே இருக்கிற காயை கட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இது மாதிரி லேசாக மேலே இருக்கிற தோலை மட்டும் கீறிட்டு உரிச்சிடுங்க. அப்போ வந்து நமக்கு ஈஸியாக உரிக்க வரும், காயும் கட் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி அங்கங்கே லைட்டாக கட் பண்ணிவிட்டு கத்தி விட்டு நெம்புனீங்க அப்படின்னாலே மேலே இருக்கிற தோல் வந்து ஈஸியாக உறிஞ்சி வந்துடும். இதே மாதிரி எல்லா வாழைக்காயிலையுமே கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் உரிச்சிட்டு இதை உடனே தண்ணியில் போட்டு வச்சுடுங்க. அப்போ வந்து காயுடைய கலர் கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதை தண்ணியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த காயை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ காயை நல்லா அலசி எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத் வச்சு மேலே கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து சிப்ஸ் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது எண்ணெய் மேலே தெறிக்காமல் இருக்கும், சீக்கிரமாகவும் பொரிஞ்சு வரும். பாருங்கள், இதே மாதிரி கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க. இப்போ அடுத்தது ஒரு மிக்சிங் பவுலில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடாதீங்க, கால் கப்புக்கும் குறைவாக சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ உப்பு கரைசல் தயாராகிடுச்சு. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம நேந்திரம்பழ சிப்ஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் சிப்ஸ் பொரியிற அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி வாழைக்காய் சீவர கட்டையால் நேந்திரங்காயை சீவி உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இது மாதிரி. ஸோ இந்த சிப்ஸ் வந்து நம்ம தனியாக பிளேட்டில் சீவி வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்க்கக்கூடாது. அது மாதிரி சேர்க்கிற போது வாழைக்காய் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், நமக்கு சிப்ஸ் பொரியறதுக்கும் அதிக டைம் எடுத்துக்கும். இது மாதிரி வாழைக்காய் சீவர கட்டையை வச்சு டைரெக்டாக தான் எண்ணெயில் சீவி விடணும். அப்போ தான் சீக்கிரமாக பொரிஞ்சு வரும், சிப்ஸும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வேளை பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இது மாதிரி டைரெக்டாக எண்ணெயில் சீவ வரல, இல்லை எண்ணெயோட சூடு கையில் தாங்குது அப்படின்னா கூட ஒரு ஒரு வாழைக்காயை ஒரு பிளேட்டில் சீவி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரே டைமில் மொத்தமாக சீவி சேர்க்காதீங்க, அப்போ வந்து கண்டிப்பாக ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒரு ஒரு வாழைக்காயாக சீவி சேர்க்கிற போது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதே மாதிரி எண்ணெயில் சேர்த்து பொரிக்கிற போது ஈஸியாக இருக்கும்.
இப்போ உங்களுக்கு எண்ணெய் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழைக்காயை சீவி உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு அளவுக்கு சீவி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சலசலப்பு அடங்குறங்காட்டியுமே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற உப்பு கரைசலை நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இந்த சிப்ஸுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு கரைசலை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கரண்டி வச்சு இது மாதிரி கண்டினியூஸாக நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் சிப்ஸ் வந்து ஒரே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ வந்து ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது ஓரளவுக்கு பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் லைட்டாக அடங்கினதும் நம்ம மீடியம் ஹீட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. சிப்ஸ் லைட்டாக பொரிஞ்சு அந்த சலசலப்பும் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ் ஹைலேயே இருந்துச்சு அப்படின்னா மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ள வாழைக்காய் சரி வர பொரிஞ்சிருக்காது. அதனால் ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு கலந்து விட்டீங்க அப்படின்னா ஒரே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், சிப்ஸ் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கியிருக்கு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் எண்ணெய் எவ்வளோ நல்லா கிளியராக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த சிப்ஸை இது மாதிரி கரண்டியில் எடுத்து போட்டிங்க அப்படின்னா வத வதன்னு இல்லாமல் நல்லா சலசலன சத்தம் வரும். அதே மாதிரி லேசாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நேந்திரம்பழம் சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா அதை விரிச்சிட்டு அதில் போட்டு வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே ஈட்டிடும். பாருங்கள், சிப்ஸ் கொஞ்சம் கூட கலர் மாறவே இல்லை, ஒரே மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அடுத்தது இன்னொரு பேட்ச் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு வாழைக்காயை இது மாதிரி உள்ளே சீவி விடுங்க. ஸோ வாழைக்காய் உள்ளே சீவி விடுற போதே ஒவ்வொரு டைமும் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சீவி விடுங்க. அப்போ தான் எண்ணெயோட சூடு கையில் தாங்காமல் இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் ரொம்பவே சூடாக இல்லாமல் மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூடாக இருந்துச்சுன்னா வாழைக்காய் உள்ளே சேர்த்ததும் சீக்கிரமாக கலர் மாற ஆரம்பிச்சிடும். உள்ளே வந்து சரி வர பொரிஞ்சிருக்காது. இப்போ வாழைக்காயை சீவி உள்ளே சேர்த்துட்டு அதனுடைய சலசலப்பு அடங்கிறதுக்குள்ளேயே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற உப்பு கரைசலை உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு கரைசலை உள்ளே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு சலசலப்பு அடங்கினதும் நம்ம மீடியம் ஹீட்டில் வச்சிடலாம். இது மாதிரி சலசலப்பெல்லாம் அடங்குறதுக்குள்ளேயே நீங்கள் உப்பு கரைசல் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து சிப்ஸில் உப்பு நல்லா இறங்கியிருக்கும். நமக்கு எண்ணெயும் கொஞ்சம் கூட கையில் தெரிக்காது. அதே மாதிரி நல்லா அகலமான கடாய் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு அடசல் அல்லது ரெண்டு அடசலையே எல்லா சிப்ஸும் பொரிச்சு எடுத்துடலாம். நமக்கு ஈஸியாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், இப்போ சிப்ஸ் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கியிருக்கு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதுல எண்ணெய் எவ்வளோ நல்லா கிளியராக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா வாழைக்காயுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான நாலு விதமான ஸ்நாக்ஸும் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இது ஒவ்வொன்றும் டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.